ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியானவாசல் நிகழ்ச்சி நேயர்களே, இன்றைக்கு ஞானப்பட்டறையில் தியானத்தின் முக்கியமான அடிப்படை அம்சங்களை எல்லாம் என்ற பயிற்சியாக எடுத்துக்கொண்ட நம்முடைய நண்பர் பீர் முகமது அவர்கள் கம்பத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஆலிம், மதரசாவில் ஓடி கொடுக்கிறார்கள். ஆஹ் கொஞ்சம் நல்ல ஒரு சாஃப்டான குணம் தான், ஏன்னா கொஞ்சம் வெக்கம் இருக்கு, சரியா போயிடும். ஆஹ் நல்ல ஒரு நண்பர். அவ்வளவு தூரத்திலிருந்து படிக்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. பெருமானார் அறிவை தேடி எங்கேயும் போன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? பெரிய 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 ஆட்கள் எல்லாம் ஆசிரியரை தேடி தான் அனுப்பியிருக்காங்க. தன்னுடைய மன்னரா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைங்களை கல்வி கேட்கறத அனுப்பியிருக்காங்க. அப்ப ஞானத்தை நம்ம தேடத்தான் செய்யணும். நான் எங்கெங்கெல்லாம் தேடி போயிருக்கேன் இல்லையா? தேடினாதான் கிடைக்கும். ஆஹ் தேடுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படுங்கிற மாதிரி நம்ம தொடர் முயற்சியில இருக்கணும். அதான் ஞானம், குற்றப்படாது சரியா? அதனால அவர்கள் இன்றைக்கு அந்த பயிற்சியை, பேசிக் பயிற்சியை எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அதில் என்னென்ன அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், அதனுடைய பெனிஃபிட் அவர்கள் என்ன அடைஞ்சார்கள் என்றால் அவர்களே இப்ப சொல்ல போகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது நமக்கு சம்பத்துல இருந்து வந்தது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சலாவுதீன் ஜி அவங்களுடைய பயான்களை வந்து நம்ம யூடியூப்ல பார்த்தோம். அல்லாஹ்வுடைய விருப்பம் நேரடியாக சந்திச்சு அவங்கள்ட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்காக இன்ஷா அல்லாஹ் ஆஹ் பல விஷயங்களுடைய ஒரு ஜம்மா அவங்க இருக்கிறாங்க. மருத்துவம், தியான பயிற்சிகள், ஆஹ் பல ஞான கருத்துக்கள், பெரிய தமிழகத்தினுடைய தமிழ் சூஃபியாக்களுடைய மகான்மார்களுடைய தத்துவங்களை எல்லாம் அதனுடைய ஆழிய கருத்துக்களை எல்லாம் விளங்கி சமூகத்துக்கு தள்ள தரக்கூடிய தற்காலத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு ஒரு அறிஞராக நம்ம பார்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் அல் ஹிக்மத்து லால்லத்துல் மூமின், ஞானம் என்பது ஒரு மூமினுடைய தொலைந்து போய ஒரு பொருள். ஆஹ் பம்பி ஃபபி ஐ வஜிதஹா ஃபஹுவ ஹக்கும் பிஹா, அது எங்கு கண்டு கொண்டாலும் அதை அவர் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப ஞானத்தை கத்துக்கிறது வந்து மூமின்னு யார்கிட்ட எங்க எடுக்கணும், எப்படி எடுக்கணும் என்பதில் வெட்கப்படக்கூடாது. இரண்டு நபர்கள் ஆஹ் கல்வி கத்துக்கிற முடியாது. அதுல ஒண்ணு தற்பெருமை உடையவன், இன்னொன்னு வெட்கமுடையவன். அந்த அடிப்படையில நம்ம அவங்கள்ட்ட அல்லாஹ்வுடைய கிருபையால சலாவுதீன் ஜி அவங்களுடைய நல்லதொரு ஒரு குணத்தையும் ஒரு நல்ல ஒரு நிறைவான அறிவையும் நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் வந்து அந்த மூச்சு பயிற்சியினுடைய அடிப்படையில கத்துக்கிட்டோம். ஆரம்ப கட்டங்களை கத்துக்கிட்டோம். அது சூஃபியாக்களுடைய வழி, நம்ம சூஃபியால ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சியினுடைய யதார்த்தத்தை நல்ல அருமையான முறையில விளக்குனாங்க. அது பெரியவங்களுடைய தொடர்புடைய அடிப்படையில் இருப்பதனால நல்லது ஒரு மனதிற்கு ஒரு ஒரு ச-, ஒரு சலாமத்தையும் ஒரு, ஒரு தெளிச்சியையும் நம்ம பார்த்தோம். அல்லாஹ்வுடைய கிருபை எல்லா இடங்களுக்கும் இந்த கலைகள் வந்து போய் சே-, சேர வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு காலத்தினுடைய மன நெருக்கடியான வாழ்க்கைக்கு இம்மை மறுமையினுடைய ஹசனாக்கள், துன்யா ஆஹ்ராவுடைய ரெண்டு ஹசனாக்களையுமே திக்ரின் மூலமாக அந்த தியான பயிற்சி, தியானம்ன்றப்ப அது ஏதோ உலகியல் சார்ந்து இல்லாம தீனுக்கும் துன்யாவுக்கும் ஆஹ் ரெண்டு ஆகிரத்துக்கும் சேர்ந்த ஒரு ஒரு மகத்தான ஒரு கல்வி அவங்க வந்து சூஃபியாக்களுடைய பாஸ் அண்ட் பாஸுடைய கலையை கற்றுக் கொடுக்குறாங்க. நமக்கு ம மன நிறைவாக இருக்கிறது. சில அடுத்தடுத்த கட்ட ஆஹ் ஒரு பயிற்சி இருக்கு, நம்ம வரணும்னு ரொம்ப ஆர்வப்படுறோம். கேட்கக்கூடிய நேயர்களும் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் ஜி அவங்கள சந்திச்சு நேர மேலான ஞானங்களை கற்றுக்கிறதுக்கு நம் சார்பாக இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ்.
நன்றி.